உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. 2 நாளைக்கு முன்னாடி நாம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். போடியில ஒரு ஏலக்காய் குடோன்ல ரெய்டு அப்படிங்கிறது நடத்தப்பட்டுச்சு. 10,000 கோடிக்கு மேல அதுல வரி ஏய்ப்பு அப்படிங்கிறதே செஞ்சிருக்காங்க. மாப்பிள்ள சாரு அதுல சிக்க போறார் அப்படிங்கிறத நாம சொல்லியிருந்தோம் இல்லையா? அதை விட ஒரு பிரம்மாண்டமான ரெய்டு சென்னை சிட்டிக்குள்ள நடந்திருக்கு. இதுல வந்து சம்பந்தப்பட்ட அந்த நிறுவனத்தோட அதிபர் அனில்குமார் ஜெயின். இவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சின்னவர் உதயநிதியோட தொடர்புடையவர். இந்த நிறுவனம் பாத்தீங்கன்னா சொந்தமா 38 கோடிக்கு தனி விமானம் வாங்கியிருந்திருக்காங்க. தனி விமானம் 38 கோடி ரூபாய் மதிப்புல. சொகுசு கார் மட்டுமே 10 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. வரி ஏய்ப்பு மட்டுமே, கணக்கில் வராத பணம் மட்டுமே 1000 கோடிக்கு மேல. இதுல கார் டிரைவர் பேர்ல எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட். அந்த போடி ஏலக்காய் கம்பெனி பாத்தீங்கன்னா தொழிலாளர்கள் ஒரு 500 பேர் பேர்ல GST நம்பர்லாம் எடுத்து வச்சிருந்தாங்க. இவங்க கார் டிரைவர் பேர்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. 8 கோடி ரூபாய் கேஷ் டெபாசிட் அப்படிங்கறத பண்ணியிருக்காங்க. 200 கோடிக்கு மேல அந்த கணக்குல, அதாவது கார் டிரைவரோட கணக்குல பரிவர்த்தனை அப்படிங்கிறது 200 கோடிக்கு மேல நடந்திருக்கு. என்னையா இது? சத்தியமா இதை தோண்ட தோண்ட நெஞ்சே வெடிக்குது. 3 வேளை சோத்துக்கு கஷ்டப்படுறேன் எவ்வளவு பேர் தமிழ்நாட்டுல இருக்காங்க. நீங்க இவ்வளவு காசு சம்பாரிச்சு என்னதாண்டா பண்ண போறீங்கப்பா? இந்த விவரங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நிறைய நேயர்கள் குட்டி கதை சொல்லுங்க, சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு குட்டி கதை அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். ஒரு தீவிர முருக பக்தர் தினமும் காலையில எழுந்திருச்சு குளிச்சு முழுவிட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் ஆஸ்பத்திரிக்கு போவார், வேலைக்கு போவார். ஆபீஸ் ஒரு ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறார், அங்க போவார். அன்னைக்கு ரொம்ப நேரம் தூங்கிட்டாரு. திடீர்னு ஏஞ்சி பார்த்தா டைம் ஆயிடுச்சு. ஐயோ ஆபீஸுக்கு டைம் ஆயிடுச்சே அப்படின்னு குளிச்சு கிழிச்சிட்டு சாமி கூட கும்பிடாம அர்ஜென்ட்டுக்கு ஓடி இருக்காரு. ஓடி போய் வண்டி எடுத்தா வண்டி பஞ்சர். ஐயோ என்னடா வண்டி பஞ்சர் ஆயிடுச்சே, சரி பஸ்லயாவது போலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட டிராபிக், பஸ் போகாது அப்படின்ட்டாங்க. இங்கேருந்து நடந்து கிடந்து திடிச்சா முடிச்சா முடிச்சான்னு ஓடி போய் ஆபீஸ்ல போனா செம்ம பாட்டு வாங்கியிருக்காரு ஆபீஸ். நான் லேட்டா வந்தேன் போனேன் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார் நான் ஒரு வேலையா வெளியில போயிருந்தேன் சார். இல்லை இல்லை நீ இன்னைக்கு லீவ் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பர்சனல் லோன் ஒன்று அப்ளை பண்ணியிருந்தார். சரி ஆஃபீஸுக்கு தான் லீவ் கொடுத்து துரத்தி விட்டாங்க, லாஸா இருப்பே ஆயிடுச்சு, அந்த அதிகாரியாவது போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் பேசியிருந்திருக்காரு. கரெக்டா அந்த அதிகாரி கால் பண்றாப்புல இவருக்கு. எடுத்து அப்பா லோன் கிடைச்சிருச்சு அப்படின்னு போனை எடுக்கும்போது போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது, சார்ஜ் இல்லாம. உடனே சோகத்தோட வீட்டுக்கு வந்துட்டார். பிழப்பு எதுவுமே ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு நேரா முருகன் போட்டா கிட்ட வந்துட்டார். பா முருகா, ஒரு நாள் உன்னை கும்பிடாம போயிட்டேன்ப்பா அர்ஜென்ட்டுக்கு, அதுக்கு என்ன இப்படி சோதிக்கிறியப்பா, ஏப்பா இப்படி பண்ற அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு முருகன் டப்புன்னு வந்து நேர்ல நின்றுருக்காரு. தம்பி இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ என்னை கும்பிடாம போனேங்கிறதையா உன்னை நான் பழி வாங்கல, ஆக்சுவலா நீ என்னை தினமும் கும்பிடல, அதுக்காக இன்னைக்கு உன்னை நான் காப்பாத்திருக்கேன் அப்படின்னாரு. என்ன முருகா சொல்றேன் அப்படின்னா, காலையில நீ 6 மணிக்கு ஏந்திரிப்பில்ல, நீ ஏந்திரிச்ச உடனே உன்னை பிடிக்கிறதுக்கு யமதர்மன் வந்துட்டான். அவனோட பேசி நான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆகி போச்சு. அந்த கேப்ல தான் நீ தூங்கிட்டே, உன்னை நான் எழுப்பிடாம விட்டுட்டேன். நீ ஏந்திரிச்சிருந்தீன்னா யமன் உன்னை பிடிச்சிட்டு போயிருப்பான், நான் தான் உன்னை காப்பாத்தினேன். அது சரி சாமி, நீ இங்க இருந்து வெளியில போனேன், என் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு. அதுவா, ஒரு தறிகட்டு ஓடுன வேன் வந்து வாகனங்கள்லாம் இடிச்சு போட்டு போச்சு. நீ பைக் எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிருந்தீன்னா யமனோட உத்தரவுப்படி அந்த வேனு ஓ மேல இடிச்சு நீ இறந்திருப்ப. அதனாலதான் உன் பைக்கை பஞ்சர் பண்ணி உன்னை நான் காப்பாத்தினேன். சரி, பஸ்ல போலான்னு சொல்லிட்டு ஒரே டிராபிக்கா இருந்தே, அது அந்த தறிகட்டு வேண்டி ஓடின வேனாலதான் டிராபிக்கே. நல்ல வேளை நீ பஸ்லயும் போகாம தப்பிச்சுக்கிட்ட, இல்லாட்டி அங்கேயும் உன் உயிர் போயிருக்கும் அப்படின்னு. சரி, ஆபீஸ்ல ஏன் மேனேஜர் இன்னைக்கு லீவ் கொடுத்து என்னை துரத்தி விட்டாரு அப்படின்னு. நீ வேலை செய்யக்கூடிய அலுவலகத்துல சில சட்டவிரோத வேலைகள்லாம் நடக்குது, இன்னைக்கு டியூட்டிக்கு போன எல்லா ஊழியர்களையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, நல்ல வேலையா நீ தப்பிச்ச, அதனாலதான் உன்னை நான் மேனேஜர் மூலமா வந்து காப்பாத்தினேன். அது சரி, பேங்க் மேனேஜர் கிட்ட பர்சனல் லோன் கேட்டிருந்தானே, போனு கூட சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு. அந்த பேங்க் மேனேஜரு அதிக வட்டி உன்னை கடங்காரனாக்கிறதுக்காக ஸ்கீம்லாம் அறிவிச்சு உன்னை மடக்க முயற்சி செஞ்சான், அதனாலதான் உன் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணேன், இப்படியெல்லாம் உன்னை நான் காப்பாத்தினேன், நீ என்ன தினம் கும்பிடுறேன் அப்படிங்கிறது. சே முருகா, என் மேல உனக்கு இவ்வளவு கருணையா, என்னை இப்படி காப்பாத்திருக்கேன்னு. இதுக்கு பதிலா இந்த நாங்க ஓட்டு போட போனோம்ல போன எலெக்ஷன்ல திமுகவுக்கு, அன்னைக்கு எங்களை வந்து திமுகவுக்கு ஓட்டு போடாம காப்பாத்திருந்தீங்கன்னா இந்த நாடே நல்லா இருந்திருக்குமே முருகா. அன்னைக்கு மட்டும் நீ எங்க முருகா போன, ஏன் இப்படி பண்ண, திமுகவுக்கு ஓட்டு போட்டவன்லாம் தடுத்திருக்கலாமே. அதுவா, கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருத்தங்கிட்ட ஆட்சியை கொடுத்தீங்கன்னா நாடும் நாட்டு மக்களும் எப்படி நாசமா போவாங்க அப்படிங்கிறத பட்டாதான் இந்த மக்கள் உணர்வாங்க அப்படிங்கறதாலதான் அன்னைக்கு நீங்க ஓட்டு போட போகும்போது நான் தடுக்கல. இனிமே நானே போட சொன்னாலும் நீங்க திமுக ஓட்டு போட மாட்டீங்க. சில விஷயங்கள்ல பட்டாதான்டா தம்பி திருந்துவீங்க, அதனாலதான் படுட்டுன்னு விட்டுட்டு வேடிக்கை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மறைஞ்சிட்டார். இதுதான் அந்த கதை. எதுக்காக இது சொல்றேன் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப நேரு அவர்கள் மேல 880 கோடி ஊழல் பண்ணாங்கன்னு ஆதாரத்தோட இடி கடிதம் எழுதுச்சு. அதன் பிறகு 1020 கோடி இன்னொன்னு இடி ஆதாரத்தோட கடிதம் எழுதுது. 880 கோடி, 1020 கோடி, 2000 கோடி பக்கம் ஊழல் பண்ணிருக்காருன்னு ஆதாரத்தோட கடிதம் எழுதி இன்ன வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. ஆனா எவனோ ஒருத்தன் 2 லட்சம் ரூபாய் அடிச்சு புடிங்கிட்டான்னு சொன்னாலே சொல்லி சவுக்கு இன்னைக்கு துரத்தி துரத்தி அடிச்சுட்டு இருக்கீங்களே, அது என்ன திமுகவுக்கு வந்தா ரத்தம், சவுக்கு சங்கருக்கு வந்தா தக்காளி சட்னியா? நிறைய பேர் பேசுறாங்க சவுக்கு நீங்க என்ன சப்போர்ட்டான்னு. நியாயம் யாரு பக்கம் இருந்தாலும் பேசணும், அவ்வளவுதான். சவுக்கு சங்கர் அவர்கள் மேல தப்பு இருந்தாலும் நாம தப்புன்னு பேசுவோம். இந்த விஷயத்துல தப்பு இல்ல. திமுகவுக்கு எதிராக பேசினா போலீஸ் உடைக்கும், அவர்களை தடுக்கும், அவர்களை தன்னோட இரும்பு கரம் கொண்டு அடக்கும். நேரு மாதிரி ஆள்கள்கிட்ட இரும்பு கரத்தை ஈயம்பித்தலை பேரிச்சம்பளத்துக்கு எடை போட்டு சாப்பிட்டோம். அதனாலதான் நாம குரல் கொடுக்கிறோம். நியாயம் யார் பக்கம் இருந்தாலும் குரல் கொடுப்போம், அவ்வளவுதான். அடுத்தபடியா இப்ப நம்ம இந்த விவகாரத்துக்கு வருவோம்.
சென்னை டி நகர், மெட்ராஸோட மையப்பகுதி டி நகர். இங்க பசுல்லா ரோடு அப்படிங்கிற இடத்துல ரெபெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துலதான் வருமான வரித்துறை 2-3 நாளா ரைடு நடத்துது. பெருசா மீடியாக்கள் இதை காட்டவே இல்லை. இந்த நிறுவனம் என்ன நிறுவனம் அப்படின்னா, நிலக்கரி இறக்குமதி செய்யக்கூடிய நிறுவனம். பேட்டரி கார் இருக்குல்ல, அதோட பேட்டரி, மின்சார பேட்டரி தயாரிக்கக்கூடிய நிறுவனம். கார்களுக்கான மின்சார பேட்டரி, ஏசி, வாஷிங் மிஷின், இந்த மாதிரி குளிர்சாதன பெட்டிகள் இருக்குல்ல, இதோட உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனத்தோட தொழிற்சாலைகள் பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டத்தெல்லாம் இதோட ஃபேக்டரி அப்படிங்கிறது இருக்கு. இந்த நிறுவனத்தோட உரிமையாளர் அனில்குமார் ஜெயின் அப்படிங்கிற ஒரு நபர். இந்த அனில்குமார் ஜெயின் யாரு தெரியுங்களா? இந்த போட்டோவை பாருங்க. இந்த போட்டோவுல உதயநிதியோட சேர்ந்து மரக்கன்றெல்லாம் கொடுக்கிற மாதிரி நிக்கிறார்ல, அவரு தான் அனில்குமார் ஜெயின். 2023வது வருடத்துல இந்த தோட்டக்கலைத்துறை சார்பா ஈஸியா கொடுத்திருக்கலாம், எவ்வளவு மரக்கன்றுகள் வேணாலும் இறக்கி. ஆனா அனில்குமார் ஜெயின் ஒரு சமூக ஆர்வலர் மாதிரி அவரை களமிறக்கி விட்டு அவர் மூலமா இந்த மரக்கன்றுகள் நடக்கூடிய விழாலாம் நடத்தினாரு உதயநிதி அவர்கள். அப்பத்துல இருந்தே நமக்கு தெரியுது உதயநிதிக்கு நெருக்கமான ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்ப ஃபேக்டரிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மைன்ஸ் நோண்டுறாங்க அப்படின்னா அங்க நீங்க வந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் அப்படின்னு இத்தனாயிரம் மரக்கன்று நீங்க நடணும் அப்படின்லாம் ரூல் இருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்க, நோண்டி இஷ்டத்துக்கு கொள்ளை அடிச்சிருவாங்க. ஒரு 100 மீட்டர் நோண்டு அப்படின்னா அவன் பாட்டுக்கா நோண்டிக்கிட்டு இருப்பான். 100 அடி நோண்டுனா 100 மீட்டர் நோண்டுவான். அப்ப என்ன பாத்தீங்கன்னா திடீர்னு அந்த விழா ஒண்ணு வச்சு ஒரு 100 மரக்கன்று நடுவான். 2 நாளைக்கு தண்ணி விடுவான், 3வது நாள் அதை நாய் கூட சீண்டாது, அப்படியே கருவி போயிடும். சும்மா பச்சை துணியை மட்டும் சுத்தி வச்சிருப்பானுங்க, நீங்க பல இடத்துல பாத்துருக்கலாம். அது மாதிரிதான் இது. இந்த அனில்குமார் ஜெயினோட நிறுவனத்துலதான் ரைடு அப்படிங்கிறது நடக்குது. கடந்த 5 ஆண்டுகள்ல மட்டும் வருமானத்தை குறைத்து காட்டி ஏகப்பட்ட கோடி வரி ஏய்ப்பு அப்படிங்கிறது செஞ்சிருக்காங்க. 9ஆம் தேதி காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னையில எல்லாம் இந்த நிறுவனத்தோட அலுவலகத்துல ரைடு நடக்குது. 3 நாட்கள் நடந்த சோதனையில 1112 கோடி ரூபாய் கணக்கில் வராத பணம் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஏகப்பட்ட போலி கொள்முதல்கள். ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணேன், அதை சேல்ஸ் பண்ணேன், அதுல எனக்கு இவ்வளவு லாபம் அப்படிங்கிற மாதிரி போலி கொள்முதல் அப்படிங்கிறது கணக்கு காட்டப்பட்டிருக்கு. இதுல இந்த நிறுவனத்திலிருந்து 53 பேர்கிட்ட இருந்து 389 கோடி ரூபாய் முதலீடா வாங்கியிருக்காங்க. 53 நபர்கள்ட்ட இருந்து. இதுல 15 பேர் வந்து வரி தாக்கலே செய்யாதவங்க. இவ்வளவு கோடி முதலீடு பண்ண 5 பேர் வருமான வரி கூட தாக்கல் செய்யாம இருப்பான். இதுல 37 பேர் வந்து பண பரிவர்த்தனையே செய்யல. இவங்கிட்ட இருந்தெல்லாம் முதலீடு நாங்க வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த 37 பேரோட அக்கௌண்ட்ல இருந்து டிரான்சாக்சனே கிடையாது, 10 பைசா கூட கிடையாது. எந்த வழியில நீங்க பணம் வாங்குனீங்க, பிளாக்ல வாங்குனீங்களா, ஒயிட்ல வாங்குனீங்களா, இந்த விசாரணை எல்லாமே நடக்குது. இதுல கொடுமையோட உச்சம் என்னன்னா, சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஆஸ்ட்ரோவிச் அப்படிங்கிற மருந்து நிறுவனம் இந்த நிறுவனத்துல 258 கோடி ரூபாய் முதலீடு செஞ்சிருக்கா அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. எல்லா டாக்குமெண்ட்ஸும் புரட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது டிஎன் எனர்ஜி அப்படின்னு ஒரு நிறுவனம் 115 கோடி ரூபாய் இந்த நிறுவனத்துல முதலீடு அப்படிங்கிறது செஞ்சிருக்கு. அந்த முதலீட்டுக்கான பணம் அப்படிங்கிறது உடனடியா மாற்றமும் செய்யப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தோட உரிமையாளரோட கார் டிரைவர் பேர்ல 8 கோடி ரூபாய் கேஷ் டெபாசிட் செஞ்சிருக்காங்க. கார் டிரைவருக்கு சம்பளமே ஒழுங்கா கொடுக்க மாட்டானுங்க. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 15,000 20,000 கொடுப்பாங்க. கொஞ்சம் சொகுசு கார் ஓட்டுறது ரொம்ப நாளா இருக்கிறவர்னா ஒரு 30,000 கொடுப்பாங்க. அவங்க ஹோட்டலுக்கு போய் தங்கினா கூட அவங்கள மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க, கார்லயே படுத்து தூங்கும்பாங்க. நிறைய நிறுவனம் அப்படிதான். நீங்க பெரிய கம்பெனியா இருந்தாலும் சரி, ஹோட்டல்ல போய் 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்கிடுவாப்புல ஓனரு. கார் டிரைவரு அந்த ஹோட்டலோட பார்க்கிங் டிரைவருங்க எங்கேயாவது தங்கியிருப்பானோ போறீங்க, அந்த செட்ல கொசுக்கடியில தான் கிடந்தாகும். இதெல்லாம் நான் நேரா நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கேன். இப்படிதான் கார் டிரைவரை இந்த சமூகம் வச்சிருக்கு. கார் டிரைவர் பேர்லயே 8 கோடி ரூபாய் முதலீடு. இதுல கொடுமையோட உச்சம் என்னன்னா, அந்த அக்கௌண்ட்ல இருந்து மட்டும் 200 கோடி ரூபாய்க்கு மேல டிரான்சாக்சன் நடந்திருக்கு. எந்த ஊர்லங்க கார் டிரைவர் 200 கோடி வச்சிருக்காங்க? 200 கோடி இருந்தா அவன் ஏன் கார் டிரைவரா போறான்? 200 கோடி பணம் வச்சிருந்தா நீங்க கார் டிரைவரா போவீங்க? நம்மளே தான் 10 கார் வாங்கி வச்சுட்டு ஜாலியா சுத்திட்டு இருக்கலாமே. 200 கோடி பணம் ஒருத்தன் டிரான்சாக்சன் பண்ற அளவுக்கு இருக்கு அப்படின்னா அவன் ஏன் டிரைவர் வேலைக்கு போறாங்கிறேன். அதோட இந்த நிறுவனத்திற்காக 37 கோடி ரூபாய்க்கு தனி விமானம் அப்படிங்கிறது வாங்கி இருந்திருக்கு. 37 கோடிக்கு தனி விமானம்னா இவங்க எவ்வளவு சம்பாரிச்சிருப்பாங்க பாருங்க. சொகுசு கார்கள் மட்டும் 10 கோடிக்கு, டிரைவருக்கே 200 கோடி, 10 கோடிக்கு கார் வாங்க மாட்டாங்களா அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த நிறுவனத்தோட தொடர்புடைய ராஜேஷ் சுரானா அப்படிங்கிறவரு 312 கோடி ரூபாய் ஆரத்யா இன்ஃப்ரா அப்படிங்கிற கட்டுமான நிறுவனத்திற்கு கடனாக கொடுத்துள்ளார் அப்படிங்கிற செய்தி வருது. இந்த நிறுவனத்தோட ஒரு பங்குதாரர், ஒரு தொடர்பாளர் இன்னொரு நிறுவனத்துக்கு 312 கோடி ரூபாய் கடனாவே கொடுத்திருக்காராம். 1000 கோடிக்கு மேல கணக்கில் வராத பணம் அப்படிங்கிறது காட்டப்பட்டிருக்கு. இவ்வளவுக்கும் காரணமானவர் அந்த நிறுவனத்தோட தலைவர் அனில்குமார் ஜெயின், உதயநிதி அவர்களோட தொடர்புடையவர். சாதாரண ஒரு நபரோட போய் ஒரு துணை முதல்வர் நின்று போட்டாவுக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்துட மாட்டாரு. அவர் ஒன்னும் தோட்டக்கலைத்துறை வச்சிருக்கல, இல்ல ஒரு சமூக செயற்பாட்டாளர் கிடையாது. நான் சுற்றுச்சூழலை அப்படியே காப்பாத்தி அறுத்து தள்ளிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான நபரும் கிடையாது. அதனால இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுக்கப்படும் பட்சத்தில் அனில்குமாருக்கும் உதயநிதிக்குமான தொடர்பு என்ன? இந்த பணத்தில் உதயநிதியோட பணம் மணி லாண்டரிங் செய்யப்பட்டிருக்கா, சட்டவிரோத பண பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிறது எல்லாமே வரும். இந்த விவகாரத்தை சரியான முறையில விசாரிச்சா சின்னவரும் உள்ள போறதுக்கான சாத்தியம் இருக்கு. இதோட தொடர் விவரங்களை நாம தொடர்ந்து பேசுவோம். இன்னொரு முக்கியமான விஷயம், அஜித் கேஸ்ல ஒரு அப்டேட் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அதை நம்ம அடுத்த வீடியோல டீட்டெயில்டா பேசுவோம்.